அரோகரா.
அரோகரா.
முருகனுக்கு அரோகரா.
வேல் முருகனுக்கு அரோகரா.
அரோகரா.
ஞானவேல் முருகனுக்கு அரோகரா.
கிளம்பு நிக்காத, கிளம்பு நிக்காத, கிளம்பு நிக்காத, கிளம்பு. அடே கிளம்பு.
ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திரு ஞானமுருகன் பூண்டி. இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம பிரிட்ஜு பக்கத்தில், செய்யாறு ஆற்று பிரிட்ஜு பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. இன்றைக்கி வந்து ஆடி கிருத்திகை, அதை முன்னிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல கூட்டம் இருந்ததை பார்க்க முடிஞ்சது. கிருத்திகையிலே வந்து இது ரொம்ப விசேஷமாக இருக்கும். கடைசி ஆடி மாதம் கடைசி நாள் இன்றைக்கி. அதனால் இந்த கோயிலில் ரொம்பவே கூட்டமாக இருக்கிறத பார்க்க முடிஞ்சது. உள்ளே போகலாமான்னு பார்க்குறேன். ரொம்ப க்யூவாக இருக்குது. அதனால் வெளியில இருந்தெல்லாம் ஷூட் பண்ணிட்டு இருக்கேன். உள்ளே போய் முடிஞ்ச வரைக்கும் கவரேஜ் பண்ணுறேன்.
வந்தாரா அவர் சிவமகனை காண்பதற்கு ஓடி வந்தாரா.
தமிழரின் திருநாள் தைப்பூசமே, தரிசனம் காண சந்தோஷமே. தமிழரின் திருநாள் தைப்பூசமே.
பாடி வந்தாரா அவர் பரவசமாய் கந்த முகம் காண வந்தாரா.
நான் தான்.
முருகனுக்கு கோரிக்கையை கூறிக்கிட்டு
கண்டிப்பா அந்த ஆளு.
திருவிழா அப்படின்னும் போது இப்போ இந்த கடைங்கெல்லாம் கண்டிப்பாக வந்து கூட்டம் இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியும். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா அந்த 20 ரூபா போடுறாங்க. எந்த பொருள் எடுத்தாலும் 20 ரூபா. அது வந்து பார்த்திங்கன்னா மக்கள்கிட்ட ஒரு என்ன சொல்ல ஒரு ஆர்வம், அந்த 20 ரூபாய்க்கு கிடைக்குதே, என்ன பொருள் இருக்குது, கொஞ்சம் வேடிக்கை பார்க்கறது. நாங்களாம் அதிகமாக வந்து பார்த்திங்கன்னா வேடிக்கை தான் பார்ப்போம். அதிகமாக பர்ச்சேஸ்லாம் பண்ண மாட்டோம். மேபி நீங்கள் எப்படி இருக்கிறதையும் கமெண்ட்டில் போடுங்க. என்ன பொருள் பிடிக்கும் அப்படின்றதையும் நீங்கள் மென்ஷன் பண்ணுங்கள். அதான் வேடிக்கை பார்ப்போம். மேபி எதனா ஒன்று ரெண்டு பொருள் எதனா வாங்குவோம். அதிகபட்சம் வந்து பார்க்குறதுக்கு தான் வர்றது. நல்லாயிருக்கும். இந்த திருவிழா போது தான் வந்து இந்த கடைங்கள்லாம் போடுவாங்க. முருகர் கோயில்ன்றதுனால மயில் இறகு. அரோகரா அரோகரானா. இந்த தடவை தான் இந்த கோயில் சுற்றி கடைங்கள்லாம் போட்டிருக்காங்க அப்படின்னு நினைக்கிறேன். மேபி நான் பார்க்க வந்தது இப்போவா என்னன்னு தெரியல. கடையில் இந்த பொம்மை பொருளுங்க, குழந்தைங்களுக்காக பொம்மை பொருள், வளையல், இந்த மாதிரி ஐட்டம்ஸு, ஈவன் பொரிக்கடலை. மெயினாக வந்து பார்த்திங்கன்னா திருவிழா அப்படின்னும் போது பொரிக்கடலை இதெல்லாம் தான். பட் இந்த கடையில் கூட்டம் இல்லை. உருண்டை, அந்த உருண்டை மாதிரி இருக்கும், வெல்லம் போட்டு பண்ணுவாங்க, பொரி உருண்டை மேபி அது. பொரிக்கடலை இதெல்லாம் வந்து கோயில் டைமில் தான் கிடைக்கும், நல்லாவே இருக்கும். என்னென்ன ஐட்டம்ஸ் இருக்குன்றதை டிஸ்பிளே பண்ணுறேன். பேட்டு, கன்னு, குழந்தைங்க விளையாட்டு பொருளுங்க செம. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வளையல், அந்த டாலர்ஸு, கோயில்ன்றதுனால அந்த டாலரு, ருத்ராட்சம், மேபி வளையல் தான் நிறைய இருக்குது. குழந்தைங்க பொருள். ஃபேன்ஸ் தான் நிறைய வீடியோஸ் பார்க்குறாங்கன்னு நினைக்கிறேன் மக்கள்லாம். சில பேர் பார்த்தோன்னே எக்ஸைட் ஆயிடுவாங்க. நானும் ஹாய் ஹாய். இந்த தடவை வந்து நிறைய பேர் கியூ போகிறத பார்க்க முடியுது நம்மளால. நான் கியூலலாம் வரல, இந்த பக்கம் அவுட்டரில் வந்துட்டேன். கியூலலாம் நம்ம வந்து வர முடியாது கவர் பண்ணணும் அப்படின்னா. நல்ல கூட்டங்க, நல்ல கூட்டம் இருக்குது பார்க்க முடியுது. வெளியில மழை லைட்டாக தூறல் மழையே தான் இருக்குது. பட்டு நம்மளுக்கு ஒரு ஆன்மீகம் இல்லை பிடிச்ச விஷயம், ஒரு ஃபேமிலியோட வரோம் அப்படின்னும் போது வந்து பார்த்திங்கன்னா அந்த விஷயம் எல்லாமே வந்து அடிபட்டு போயிடும் கண்டிப்பாக. அதுவும் பக்தி அப்படின்னும் போது சொல்லும்போது கண்டிப்பாக மழை, புயல் அதெல்லாம் கண்டிப்பாக எதுவுமே தெரியாது அப்படின்றத நம்ம சொல்லலாம். இதான் உள்ளே போகிறதுக்கான வழி, இது கோயில் உள்ளே போகிறதுக்கான வழி. ஆனால் நம்ம உள்ளே போக முடியாது, சாமி எடுக்கிறதுக்கு பர்மிஷன் கிடையாது. அதனால் அவுட்டரில் நம்ம சாமி இருக்குது, அந்த சாமி மட்டும் போய் பார்த்துடலாம். அங்கே ஒரு அண்ணன் பார்த்துட்டாரு. வரணும்.
கொஞ்சம் கூட்டம் குறைஞ்சிச்சுன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக நிறைய பேர் இருந்தாங்க கூட்டம், இப்போ கொஞ்சம் குறைஞ்சிருக்கிறத பார்க்க முடியுது. எல்லாம் ஃபேமிலியோட வந்திருக்கிறத பார்க்கும்போது ரொம்பவே சந்தோஷமா இருக்குது. சில பேர் செல்ஃபி எடுத்துட்டு இருக்காங்க, சில பேர்ல நிறைய பேர் செல்ஃபி தான் எடுத்துருக்காங்க. இங்கே ரெண்டு பசங்களுக்கு மாலை போட்டுட்டு இருக்காங்க, பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்குது. காவடி எடுக்கிறாங்க. திருஞானம் பூண்டி, ஸ்ரீ ஞானமுருகன் பூண்டி திருக்கோயில். அரோகரா அரோகரா அரோகரா, செம்ம வைப்பா இருக்கு. ஸ்ரீ ஞானமுருகன் பூண்டி திருக்கோயில் நம்ம செய்யாறு பிரிட்ஜ் பக்கத்துல இருக்கு. இந்த ஆடி மாசம் ரொம்ப விசேஷமா இருக்கும், கூட்டமும் பயங்கரமா இருக்கும். அதான் நம்ம இன்னைக்கு கவர் பண்ணிட்டு இருக்கோம். எனக்கே தெரியல.
பயங்கர வைப்பாக இருக்கு இங்கே, சான்ஸே இல்லை. எல்லாம் ஃபேமிலியோட வந்து பார்த்தீங்கன்னா தரிசனம் பண்ணிட்டு இருக்காங்க. அது பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்குது. நமக்கு எவ்வளோ பிஸியான நாள் இருந்தாலும், எவ்வளோ பிஸியான வேலையாக இருந்தாலும், இந்த மாதிரி ஃபேமிலி கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறோம் அப்படிங்கும்போது உண்மையிலே அது ஒரு நல்ல விஷயம் தான்.
தேர்வரும் வழியில் மாமழை கூட்டம் நாட்டியம் ஆடுது. பேர்புகழ் பழனி ஆலயம் எங்கும் பால்மழை கூடுது. தை திருப்பூசம் இதுதான் பேசி ஊசனம் கூடுது. தை திருப்பூசம் இதுதான் பேசி ஊசனம் கூடுது. தவமே கிடக்கிறது. முருகா முருகா உங்கள் வீட்டிலே தங்க தேரோடுது. வேலவா கந்த வேலவா. உங்கள் வீட்டிலே தங்க தேரோடுது. வேலவா கந்த வேலவா என்று அன்பர்.
அரோகரா, அரோகரா, அரோகரா. கவர் பண்ணுறேன், நீங்கள் வாங்க. கரெக்டாக எல்லா கோயிலையும் பார்த்துருவோம். ஆ, அதை மாட்டோம் மாட்டோமா. அரோகரா, அரோகரா, அரோகரா. சாமி வணக்கம், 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 வணக்கம்.
சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
என்ன சேனல் வந்து?
செய்யார் சிவா சேனல்.
எல்லாம் பார்ப்பீங்களா என்னோட சேனல்? ஏய், நீங்களா வந்தீங்களாடா? பாய் பாய்.